தம்பி வந்து ஒரு லென்ஸ் ஒன்று வாங்கியிருக்காப்புல. இந்த லென்ஸை வச்சு வெயிலில் மொட்டை மாடிக்கு போயிட்டு இந்த டிஷ்யூ பேப்பர் எரியுதான்னு சொல்லி பார்க்க போகிறோம். மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. லென்ஸு இது வந்து ஒரு லெதர் பீஸு, டிஷ்யூ பேப்பரு, ஒரு பிளாஸ்டிக்கு, இன்னொரு டிஷ்யூ பேப்பரு, ஒரு பிளாஸ்டிக் பட்டன். இதில் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். அதை எடு, அதை எடு. எல்லாம் கடைசி ஏ பார்த்து. இல்லை இல்லை இல்லை. ஆ ஓகே. முதல்ல இந்த பிளாஸ்டிக் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப காற்றடிக்குது, ஆடிக்கிட்டே இருக்கு. என்னடா பண்ணுறது? ஓகே.
எம்ஜிஆர்.
ம் லெதரில் வந்து லெதர் வந்து தீ பிடிக்குது.
டி டி
லெதர் வந்து கருகி போய் ஸ்மெல்லு வருது.
ஆமா.
ஓகே, இப்போ வந்து டிஷ்யூ பேப்பர் வைக்கலாம்.
ஐயோ,
ஆமாம், லெதர் நல்லா கருகி ஸ்மெல்லு வருது. அதாவது சாலிட் சர்ஃபேஸாக இருந்தால் நல்லா வரும் போல். இப்போ வந்து டிஷ்யூ பேப்பருக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். தீ பிடிக்க ஆரம்பிக்குது. கருகிடுச்சு. இல்லை, கருகிடுச்சுல.
ம் லெதர் நல்லா
பிசிக்கிட்டவங்க அவனா பிசிக்கிட்டவங்க அவனா
லெதர் நல்லா
பிசிக்கிட்டவங்க அவனா
பிசுக்கி வச்சா வராதா? இவன் தள்ளி வைக்கலாம். அதுக்குள்ளே அதுக்குள்ளே மூவ் ஆயிடுச்சு.
மடக்கி வச்சா.
இப்போ பார், தீ பிடிக்குது பார். ஒயிட் கலர் வந்து ஹீட்டை கொஞ்சமாக தான் அப்சர்வ் பண்ணும். அதனால தான் வந்து அது சரியாக எரியல. ஆனால் வந்து பிளாக் கலரில் கொண்டு வந்தால் பாருங்கள் எப்படி எப்படி புகை வருது. பிளாக் கலர் டார்க் கலரில் நல்லா வருது. சரி, இதை வச்சு பார்க்கலாம். டார்க் கலருக்கு மேலே இதை வச்சு பார்க்கலாம். வாவ், பிளாஸ்டிக் உருகிடுச்சு. பிளாஸ்டிக் உருகிடுச்சு. பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா நடுவில் உருகிடுச்சு. ஓ ஓகே, டிஷ்யூ பேப்பர்லாம் வேஸ்ட், அவ்வளோதான்.